அக்குமாருக்கு முத்திரை என் குடும்பம், உன் குடும்பம் அக்குமாருக்கு முத்திரை அடி வரும்போது இது ட்ரெஸ் ஆடி, இது எல்லாமே குறையாதுன்னு இருக்க.
நானும் நல்ல குடும்பம் தான். இப்ப இந்த ட்ரெஸ்க்கு என்ன குறைச்சல்?
கீழே தெரியுது, மேல பார்த்தா மேல தெரியுது. ஒரே அடியில அடி உடச்சு போடுவேன். வாங்கல அடக்க உடக்கமான குடும்ப பொண்ணுகிட்ட வாங்கினா நீ பஜாரி பொண்ணு, நீ வந்து கேட்க அடக்க உடக்கமான பொண்ணாவா கேளு.
எல்லாத்தையும் வச்சுட்டு போய்
இங்க பாரு, இது என்ன இது? சீ கன்றாவி, இதெல்லாம் ட்ரெஸ்ஸா இது? இதெல்லாம் தொட்டிருக்கானா, நான் முத்தம் கொடுத்துருக்கானா, கட்டி பிடிச்சிருக்கானா, என்ன பண்ணிருக்கேன்? ஒண்ணுமே பண்ண கிடையாது. ஏய் என்னடி, என்ன சிரிப்பு, என்ன ட்ரெஸ் இது?
என்ன?
உன்னை என்ன சொன்னேன் நான் உனக்கு காலையில?
ஏன் இந்த ட்ரெஸ்க்கு என்ன குறைச்சல்?
என்ன எல்லாமே குறையா தாண்டி இருக்கு. மேல குறையா இருக்கு, கீழே குறையா இருக்கு, அடியில குறையா இருக்கு. என்ன ட்ரெஸ்? ட்ரெஸ் ஒழுங்கா போட்ட கோயிலுக்கு தான் உன்னை கூப்பிட்டேன். கோயிலுக்கு புடவை கட்டிக்கிட்டு ஒரு குடும்ப குத்து விளக்காதான் கோயிலுக்கு வரணும்.
கோவிலுக்கு கூப்பிட்ட சும்மா உனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு வந்தேன்.
சர்ப்ரைஸ் ஆகுது. சீ கன்றாவி, நல்ல ஒரு ட்ரெஸ்லாம் போட்டு வர மாட்டேன். உன் குடும்பம் உன்னை குடும்ப பொண்ணு புடவை பார்த்தா லவ் பண்ண உன்னை புடவையில தான் வரணும் கோயிலுக்கு வரும்போது.
இப்ப இந்த ட்ரெஸ்க்கு என்ன குறைச்சல்?
இது ட்ரெஸ் ஆடி, இது எல்லாமே குறையாதுன்னு இருக்க. அப்புறம் குறைச்சலாம் குறைச்சலான்னு வேற அவுத்து அவுத்து வேற காமிச்சு விடுவாட்டி நீனு. இங்க பாரு, காலை காட்டுரு, காலை காட்டுரு, அங்க பாரு, உத்து பாரு, எங்க பாதி தொட தெரியுதுரி, கீழே குனிஞ்சா மேல தெரியுதுரி, கீழே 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 குனிஞ்சா கீழே தெரியுது, மேல பார்த்தா மேல தெரியுது. என்ன ட்ரெஸ் இது?
இப்போ உனக்கு என்ன பிரச்சனை?
ஓ ட்ரெஸ் தாண்டி பிரச்சனை.
இப்ப நான் வந்தது பிரச்சனையா?
நான் உன்னை வர சொன்னது எதுக்கு வர சொன்னேன்?
கோவிலுக்கு கூப்பிட்டேன்.
கோவிலுக்கு குடும்பமா அடக்க ஒடுக்கமா கோயிலுக்கு போகணும். நீ என்ன ட்ரெஸ் அடக்கமா இது ஒடுக்கமா இது? திறந்து போட்டு பெப்பரப்ப வாங்க எல்லாரும் பாருங்க அப்படின்னு வந்தா என்ன ட்ரெஸ் இது?
நான் சர்ப்ரைஸ்
உன்னை எவனாவது கல்யாணம் பண்ணுவானாடி? உன்னை எவனாவது சொல்லு.
பண்ணலான்னு வந்தேன், அது ஒரு தப்பா?
சர்ப்ரைஸா? சர்ப்ரைஸ்னா ஒரு கிஃப்ட் கொடு, ஒரு அன்பா பேசு, பண்பா பேசு, பாசமா பேசு, அதுவே சர்ப்ரைஸ் தாண்டி. இல்ல ஒரு பூ மல்லிகை பூ வாங்கி ஐயோ கைய.
சரி வா, நம்ம கோவிலுக்கு போலாம்.
நான் இனிமே நான் இந்த மாதிரி அடக்க உடக்கத்தை பார்த்தா லவ் பண்ணேன், இந்த மாதிரி திறந்து போட்டு போறதை பார்த்தா நான் லவ் பண்ண கிடையாது. நான் லவ் பண்ணல உன்னை.
போலாம் வா.
இனிமே இன்னிலேருந்து உனக்கு எனக்கு பிரேக்கப் பண்ணலாம்னு முடிவுல இருக்கிறேன். என்ன நினைச்சிட்டு இருக்க?
பிரேக்கப்பா?
அப்புறம் என்ன?
ஏன்னா எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ட்ரெஸ் போட்டா கூட பிரேக்கப் பண்ணுவீங்களா?
என்ன உனக்கு பிடிச்ச ட்ரெஸ்? ஒரு புருஷனா கல்யாணம் பண்றேன், புருஷன் ஆகிறேன் பிற்காலத்துல அப்படின்னா புருஷன் சொல்றதை கேட்கணும். இப்ப லவர் சொல்றதே நீ கேட்க மாட்டற. புருஷன் சொன்னா அப்ப எப்படி கேட்ப?
முதல்ல ஒரு பொண்ணுக்கு கொடுக்குற மரியாதை கொடுங்க.
என்ன பொண்ணுக்கு மரியாதை என்னத்தை கொடுக்கல உனக்கு?
ஒரு ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்ல கூட என்ன இருக்கு?
என்ன ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்ல நல்லதா போட.
ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்ல என்ன இருக்கு?
ஊர் உலகமே இப்போ உன்னை பாக்குதே திறந்து போட்டு போறத. இது என்ன இது சொல்லு?
நான் உன் கூட வந்தா எல்லாரும் ஹாப்பியா தான் பார்ப்பாங்க.
இங்க பாரு, என் மேல கை வைக்க கூடாது. நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது கை எதுக்கு வைக்கிறேன்?
கோவிலுக்கு போலாம் வா
கோயிலுக்கு போற நான் என்ன சொல்றேன்? அன்பா பாசமா செல்லக்குட்டி அம்முலுக்குட்டி நல்ல ட்ரெஸ் போட்டுட்டு வாடி, புடவை கட்டு வாடின்னு சொன்னா இல்லையா?
சொன்னேன்.
சர்ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு வந்து இப்படி அவுத்து போட்டு நிக்கிற.
நான் உனக்கு சும்மா சர்ப்ரைஸ் பண்ணல,
அது என்னடி நெஞ்சில எதுவுமே பச்சை குத்தி இருக்கா? இது நான் கூட இந்த பச்சை இவ்வளவு நாள் லவ் பண்ணிருக்கேன் பாக்கலடி. ஏனே நெஞ்சில பத்த வச்சிருக்கேன்? இந்த எல்லாம் குடும்ப பொண்ணு குத்துறாதா? இது சும்மாவா?
அதெல்லாம் சும்மா ஃபேஷன்.
கழுத்துல நல்லா ஆற மாதிரி ஒட்டியான மாதிரி இதெல்லாம் இடுப்பெல்லாம் போடுறான். இடுப்பே பெருசா போய் இந்த பாரு, இந்த ட்ரெஸ்ல பாரு, எல்லாமே எப்படி பெப்பர் பேன் தெரியுது. சிரிக்காத
நான் அப்படிதான் சிரிப்பேன், நீ இப்படி.
ஏண்டி. ஒரு நான் எனக்கு வர்ற வெறிக்கு பாரு, கல் எடுத்து பாரு, இங்க பாரு, ஒரே அடியில் அடிச்சு மண்டே உடச்சு போடுவேன். என்ன நீ ஒரு லவ்வர் சொல்றேன், வருங்கால புருஷனாக போறேன், எழுத்து எழுத்து பேசிக்கிட்டு இருக்க.
நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேள.
என்ன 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 சொல்றது? என்னடி சொல்றது உன்ன? இப்படி இப்படி எவனாச்சும் ஒரு லவ்வர் இந்த மாதிரி அரையும் குறையுமா ட்ரெஸ் போட்டு வந்தா எழுத்துவானாடி?
உனக்கு பிடிக்கும்னு தானே நான் இப்படி வந்தேன்.
எனக்கு பிடிக்காதுரி. என்னடி பிடிக்கும்? பிடிக்கும் என்ன பிடிக்கும் உனக்கு? எனக்கு இனிமே உறவு இல்லை, அவ்வளவுதான்.
என்னது புரியல?
ஆமா, என்ன இது புரியலன்னா, நான் வந்து குடும்ப பொண்ணு அடக்க ஒடுக்கமா பொண்ணாதான் லவ் பண்ண. இப்படி பச்சாரி எல்லாம் லவ் பண்ணல நானு.
உனக்காக தானே நான் இப்படி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்தேன்.
நான் பண்ண சொன்னேனா? நான் உன்னை பண்ண சொன்னேன் இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ண?
எல்லா பசங்களுக்கும் பிடிக்கும்ட்டு தான் நான் அப்படி பண்ணேன்.
எல்லா பசங்கள்லாம் கிடையாது. நான் வந்து அக்குமார் ISI முத்திரை குத்தப்பட்ட நல்லவன், எனக்கு பிடிக்காது. எவனையாவது போய் கேளு.
இப்ப முடிவா என்னதான் சொல்ல வர?
எனக்கு நீ வேண்டாம், இந்த மாதிரி ட்ரெஸ் போடுற பொண்ணெல்லாம் நான் கல்யாணம் பண்ண.
ஒரு ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்க்காக நில்லு நில்லுன்னு சொன்னேன்.
எங்க வீட்டுல இங்க பாரு,
ஒரு ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்க்காக வேணாம்னு சொல்லிட்டு போவாங்களா யாராச்சும்?
எங்க வீட்டுல ஒத்துக்க மாட்டாங்கப்பா.
எப்படி ஒத்துக்க மாட்டாங்க?
இந்த மாதிரி அவுத்து போட்டு போறவங்களாம் எங்க வீட்டுல ஒத்துக்க மாட்டாங்க. என்ன விடு, என்ன உரைங்கிறான் அப்புறம் பேசிக்கிட்டு இருக்க.
நில்ல, தயவு செய்து நில்லு. புரியல எனக்கு, நீ என்ன சொல்ல வரேன்னு.
மேடம் நீ யாரு மேடம்? நீ யாரும் எனக்கு தெரியாது.
இல்ல எனக்கு புரியல.
என்ன புரியல? யாரும் தெரியாது எனக்கு.
அப்போ என்கிட்ட காசு வாங்கும் போது தெரியல, பணம் வாங்கும் போது தெரியல, ஏதோ நான் ஏதோ விளையாட்டுக்கு பேசிட்டு இருக்கேன்னு பார்த்தா என்ன?
எப்ப நான் எப்ப உன்கிட்ட காசு வாங்கினேன்? நான் எப்ப பணம் வாங்கினேன்?
இப்போ இதுதான் சாக்கு. இப்போ நான் போட்டிருந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் உனக்கு பிடிக்கல, இதான விஷயம்.
ஆமா ஆமா, எனக்கு பிடிக்கல, நான் போறேன். உன்கிட்ட பணம் எப்ப வாங்கினேன் நான்?
சரி, என்கிட்ட வாங்கின நகை, என் பணம் எல்லாத்தையும் வச்சுட்டு இப்போ நீ
ஏ அது நான் ஓன்ட்ட வாங்கல, அடக்க உடக்கமான குடும்ப பொண்ணுகிட்ட வாங்கினா. நீ பச்சாரி பொண்ணு, நீ வந்து கேட்க கூடாது. அடக்க உடக்கமான பொண்ணா வா கேளு.
எல்லாத்தையும் வச்சுட்டு போயிட்டே இரு. நான் உன்னை எதுவுமே கேட்கல, நீ வச்சுட்டு போயிட்டே இரு.
நான் போய் வட்டி வாங்கிட்டு வரேன்.
நான் உன்னை விடுறதா இல்லை, நான் உன்னை விடுறதா இல்லை.
நான் வட்டி வாங்கிட்டு வரேன்டிங்கிறான் பேசிக்கிட்டு இருக்க.
நில்லுன்னு சொன்னேன் நான். எனக்கு புரியல. நான் உன்னை விடுறதா இல்லை,
நான் விட்டதான் போய் எடுத்துட முடியும் காசை. விடாம பிடிச்சிட்டே எப்படி எடுத்துட முடியும்?
நான் உன்னை விடுறதா இல்லை.
என்ன விடுறதா இல்லை விடுறானா காசு எப்படி வரையும் போய் வாங்கிட்டு வரேன், வட்டி வாங்கிட்டு வரேன்டி.
நீ இதுக்கு தான் நீ பிளான் பண்ணிட்டு இருந்தியா?
என்ன பிளான்?
எப்படா ஏதாவது சின்ன விஷயம் கிடைக்கும், இதை வச்சு நம்ம சண்டை போடலான்ட்டு.
என்ன சண்டை போடலான்னு? நான் வந்து நல்ல பையன் நல்ல பொண்ணாதான் வேணும்னு எதிர்பார்த்தேன்.
நல்ல பொண்ணு தான் எல்லாருமே, மாடர்ன் ட்ரெஸ் போடுற எல்லாருமே கெட்ட தப்பான பொண்ணா?
நீ நல்ல இப்படி திறந்து போட்டு வர்றது நல்ல பொண்ணா?
இதுல என்ன திறந்து போட்டுருக்கு?
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இது என்ன இது? சீ கன்றாவி, இதெல்லாம் ட்ரெஸ்ஸா இது? இதெல்லாம் அப்புறம் என்ன நில்லு, இது பாரு, கீழே நீயே பாரு, நீ பாரு, இப்படி விரிச்சு பாரு.
நில்லு சொல்லிட்டேன் நானு.
நான் வந்து ஒரு பொண்ணு மேல கை வைக்க கூடாதுன்னு பாக்குறேன். இந்த மாதிரி அடக்க உடக்கமான பொண்ணா இருந்தா பரவாயில்ல.
மரியாதையா என்கிட்ட வாங்கின காசு பணத்தை எல்லாம் வச்சுட்டு போயிட்டே இரு.
காசு பணம் தான்
ரோஷம் உள்ளவனா இருந்தா, நல்ல குடும்பத்துல இருந்து வந்தவனா இருந்தா, என்கிட்ட இருந்து வாங்கின 5 லட்ச ரூபாய், என்கிட்ட இருந்து வாங்கின 7 பவுன் நகை எல்லாத்தையும் வச்சுட்டு போயிட்டே இரு.
எனக்கு ரோசம் மானம் சூடு சொர்ணம் எல்லாமே இருக்குடி. ஆனா நான் போனாதாண்டி காசு எடுத்துட்டு வர முடியும்.
எனக்கு இப்போ வேணும், எனக்கு இப்பவே வேணும், எனக்கு இப்போ வேணும், எனக்கு இப்போ வேணும்.
ஏன்னா இப்ப எங்கடி வைக்கிறது? இப்ப எங்க வைக்கிறது? இப்ப என்கிட்ட போட்டிருக்க சட்டை பேண்ட் தான் இருக்கு, வேணா அவுத்துட்டு போ.
கழட்டி வச்சுப்போ, கழட்டி வச்சுப்போ.
கழட்டி வச்சா காசு கேட்க முடியா? காசு கேட்க கூடாது.
கேட்க மாட்டேன். கழட்டு, கழட்டு. உன் மானத்தை வாங்காம விட மாட்டேன்.
ஏய் இரு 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 இரு.
கழட்டா, கழட்டு.
சட்டை என்ன சட்டை பேண்ட்டை காட்ட இதே தெரியல நீ எந்த குடும்பம்னு. சட்டை பேண்ட்டை அவுத்து வச்சுட்டு போடாங்க ராமநாடு.
என் குடும்பத்தை பத்தி நீ பேசாதடா. நீ எந்த குடும்பம்?
ஆமா, நான் நல்ல குடும்பம்டி.
நீ எந்த குடும்பம்?
அக்குமா இருக்குடி, அக்குமாருக்கு முத்திரை என் குடும்பம்.
நானும் நல்ல குடும்பம் தான்டா, நானும் நல்ல குடும்பம் தான்.
உன் குடும்பம் அக்குமாருக்கு முத்திரையாடி பச்சை குத்தி வச்சிருக்க முத்திரையை பத்தி உன் முத்திரை நெஞ்சில குத்தி வச்சிருக்க பாத்திர.
நீ ஓவரா பேசிட்டு இருக்க jetraa, சொல்லிட்டேன் நானு.
என்ன jetraa jetraa கொட்ரான்னு இருக்க? என்ன நினைச்சிக்கிட்டு இருக்க நீனு? என்ன மிரட்டுற நீனு? லவ் பண்ணது குத்தமாடி மிரட்டுற, அந்தாண்ட பார்த்து சிரிக்கிற, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
இப்ப நீ ஃபைனலா என்னதான் சொல்ற?
ஃபைனலா பைனான்ஸ் வாங்க போறேன். பைனான்ஸ் வாங்கி தான் உனக்கு காசை கொடுக்க முடியும், போனாதான் கொடுக்க முடியும். இன்னையிலேருந்து பைனான்ஸ் நான் இன்னைக்கு போறேன், 10 வட்டி கந்து வட்டி கடன் வாங்குறேன், கொண்டாந்து உன்ட்ட கொடுக்குறேன். நீ உன் உறவை யாரோ வளைஞ்சு எவனா ஒரு பச்சாரி பையில போய் கல்யாணம் பண்ணி எனக்கு பச்சாரி பொண்ணு தேவை கிடையாது.
சரி ஒரு நிமிஷம் நில்லு. சரி இப்ப என்ன உனக்கு புடவை தானே கட்டணும்?
சொல்லு. புடவை கட்டணும், அடக்க உடக்கமா நடக்கணும், அப்படி குனிஞ்ச தலை நிமிராம நடக்கணும். ஏனுங்க யாருங்க அப்படின்னு இந்த குத்து விளக்கு யாருங்கன்னு கேட்கணும். ஊர் உலகலாம் உன்னை பார்த்தா குத்து விளக்கமா சொல்லுவாங்க, நல்ல விளக்கு கூட சொல்ல மாட்டாங்க.
வேற என்ன?
வா பஜாரி புள்ளை யாரா அந்த பஜாரியை கல்யாணம் பண்ணி வந்திருக்கான், இவெல்லாம் குடும்ப பொண்ணாடா அப்படின்னு நம்மளை கேட்பானோ தெரியுமா? என் குடும்பம் என்ன மாதிரி குடும்பம் தெரியுமா?
என் குடும்பம் என்ன மாதிரி குடும்பம் தெரியுமா?
உன் குடும்பம் தான் திறந்து போட்டு குடும்பம்னு நிரூபிச்சுட்டி. அப்புறம் அடி
என் குடும்பத்தை நீ பாத்தியாடா? உனக்கு என்ன தெரியும்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என் ஃபேமிலியை பத்தி
எனக்கு தெரியாது, இப்பதான் தெரிஞ்சு போச்சே. உறந்து போட்டு நிக்கிற குடும்பம்னு தெரியுதா?
மரியாதை இல்லாம பேசாத, உனக்கு மரியாதை அவ்வளவுதான். என்ன திட்டு, என்ன என்ன வேணா பேசு, என் ஃபேமிலி பத்தி எதுக்கு நீ பேசுற?
என் ஃபேமிலியில் நல்லா வளர்ந்தாலும் நல்ல ட்ரெஸ் போட்டிருப்ப, இப்படிப்பட்ட ட்ரெஸ் ஏன் போடுற?
சரி ஓகே விடு விடு. ஏன்னா இப்ப ஃபைனலா என்னதான் சொல்ல வர நீ?
நான் ஃபைனான்ஸ் வாங்கிட்டு வரேன், கந்து வட்டிக்கு உன்ட்ட காசை கொடுக்குறேன், உன்ட்ட வாங்கின காசை வச்சு இதோட முடிச்சுப்போம். நான் வேற நல்லா அழகான நயன்தாரா மாதிரி ஒரு பொண்ணை பார்த்து குடும்பம் பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு போறேன், போ.
இப்படி இருக்க பொண்ணை பார்க்க மாட்டேன், என்னால இப்படிதான் இருக்க முடியும், இஷ்டம் இருந்தா இரு.
பார்க்க மாட்டேன். அப்ப நீ தேவை இல்லைங்கிறேன், தேவை இல்லைங்கிறேன், இந்த மாதிரி பொண்ணெல்லாம் கல்யாணம் பண்ண முடியாதுங்கிறேன்.
எப்படி வாங்க வேண்டியதெல்லாம் வாங்கிட்டு எல்லாம் பண்ணிட்டு இப்போ உனக்கு தேவை இல்லையா?
உன்னை நான் என்ன எதுவுமே பண்ணல, என்ன எனக்கு கேஸ்ல உள்ள தள்ளிடுவாட்டுக்கு நான் எதுவுமே ஒன்றும் பண்ணல.
நீ ஒண்ணுமே பண்ணலனாலும் நான் தள்ளுவேன்டா, நான் தள்ளுவேன். பாக்கலாமா? நீயா நானா பாக்கலாமா?
இதுல இருந்து என்ன தெரியுது?
நீயா நானா பாக்கலாமா?
தான் காதலன் நம்மளை பிடிக்கலன்னு போனாலும் நல்லவன் நினைக்கணும். நீ நினைக்கிறியா?
எப்படி எதுக்காக பிடிக்கலன்னு போற?
போலீஸ் ஸ்டேஷன் உள்ள தள்ளுறேங்கிற.
என்ன ரீசனுக்காக?
ஆமா ட்ரெஸ் நான் ஒண்ணு
என்கிட்ட இருந்து பணம் வாங்கும் போது தெரியல ஈன்னு இழிச்சுக்கிட்டு, எப்படி நகை வாங்கும் போது உனக்கு தெரியல ஈன்னு இழிச்சுக்கிட்டு, இதெல்லாம் உனக்கு ஓகேவா இருந்துச்சு, இப்போ உனக்கு பிரச்சனையா?
நான் என்ன நான் சொல்றத கேளு, நான் சொல்றத கேளு. உன்னை நான் தொட்டிருக்கேனா, உன்னை நான் முத்தம் கொடுத்துருக்கேனா, கட்டி பிடிச்சிருக்கேனா, என்ன பண்ணிருக்கேன்? ஒண்ணுமே பண்ண கிடையாது. ஒரு அந்த காலத்து இதய முரளி மாதிரி மனசுக்குள்ளேயே தாங்கி தாங்கி உன்னை லவ் பண்ணிருக்கேன். இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டு வந்தியா?
இதெல்லாம் நீ பண்ணலன்னாலும் நீ எனக்கு வேணும், நீ பண்ணேன்னு சொல்லி நான் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கல. பாப்போமா?
யாரு நான் வேணுமா? நான் வேணும்னா வந்து என்ன பிஸ்கட்டை ரொட்டி போயிட்டேன் நானு. நல்ல அடக்க உடக்கான போய் பொண்ணுக்கு மட்டும்தான் இந்த jetraa, இந்த jetraa, இந்த jetraa, நீ போடி கொட்டா கொட்டா ஓடு.